ஹாய் ஹலோ கைஸ், நம்ம மூன்று முடிச்சு சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்க போகிறோங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்னா, இப்போ இந்த ஒரு தப்புமே வந்து பார்த்தோன்னாக்க இந்த நந்தினி பண்ணிட்டா, இவ தான் வந்து பார்த்தோன்னா மருந்தை கலக்கி வச்சு என்னோட மகனை கொல்ல பார்த்தா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பார்த்தோன்னாக்கா நம்ம சுந்தரவல்லி பார்த்தோன்னா பக்காவாக பிளான் போட்டு என்ன பண்ணுவாங்க, இப்போ இவளை வந்து வீட்டை விட்டு துரத்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்குமே வந்து ஒரு விஷயத்த பண்ண பார்ப்பாங்க. ஆனால் அந்த பருப்பு தான் அங்கே வேகாது. ஏன்னு வந்து பார்த்தோன்னா நம்ம சூர்யா இருக்கிற வரைக்கும் யாராலையும் நம்ம நந்தினியை வந்து அடித்து விரட்ட முடியாது. அப்படி சூர்யா இல்லைனா அவங்களுக்கு அப்பா மாதிரி வந்து பார்த்தோன்னாக்கா இப்போ சூர்யாவோட அப்பா வந்து இருக்காங்க. அதனால யாராலையும் இப்போ நம்ம நந்தினியை வந்து டச்சும் பண்ணிட முடியாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தோன்னாக்கா நம்ம நந்தினி வந்து எந்த ஒரு தப்புமே பண்ணிடல. ஏன்னா என்னோட புருஷனை வந்து நான் வந்து நல்லபடியாக மாற்றணும் திருத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி பண்ணேன். ஆனால் கடைசியில் அதே ஒரு பிரச்சனையாக வரும் மாறும்னு சொல்லிட்டு அவங்க நினச்சி கூட பார்க்கல. முக்கியமாக வந்து இதுக்கெல்லாம் காரணம் நானும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கே இந்த சூர்யாவோட அப்பாவுக்கு பயங்கரமான டென்ஷனே வந்து ஆயிடுச்சு. ஏன்னா அங்கே பாலில் கலந்தது ஒரு பாய்சன். ஆனால் வந்து பார்த்தோன்னாக்க அந்த இடத்துல நீ பாய்சனை வந்து கலக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து சொல்லுவாங்க. இதை கேட்டதும் அவங்களும் ஒரு செகண்ட் யோசிச்சு பார்த்துட்டு ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு யார் பண்ணியிருப்பாங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னு ஒவ்வொரு விஷயமும் தேடி அலைஞ்சு பார்க்கும்போது தான் இந்த ரேணுகா வந்து பார்த்தோன்னாக்கா எல்லாத்தையும் பண்ணிட்டு எதுவும் தெரியாத மாதிரி வந்து பார்த்தோன்னாக்கா அங்கே வந்து நடிச்சுட்டு உக்காந்துட்டு இருப்பாங்க. இந்த ஒரு டைமில் நம்ம நந்தினியும் வந்து பார்த்தா என்ன பண்ணுவாங்க, இது எல்லாத்தையும் வந்து தெரியாமல் நாம தான் தப்பு பண்ணிட்டோம் நாம தான் தப்பு பண்ணிட்டோம்னு முழிச்சிட்டு இருப்பாங்க இல்லையா. இப்போ இந்த சமயத்தில் அவங்களுமே வந்து பார்த்தோன்னாக்கா தெளிவாக பக்காவாக பிளான் போட்டு அங்கேயுமே வந்து பார்த்தோன்னா இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த ரேணுகான்ற ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சி அதை வந்து பார்த்தோன்னாக்கா இப்போ யாருக்கிட்ட சொல்கிறாங்கன்னா இந்த சுந்தரவல்லிகள் தான் சொல்லுவாங்க. இப்போ நாம் ஒரு எதிரி, நாம் தான் இந்த தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட மகனை நாம் தான் கொல்ல பார்க்குறோம் அப்படின்னு இவங்களுக்கு ஒரு எண்ணம் வந்துச்சு இல்லையா. அது எல்லாமே பொய், இது எல்லாத்துக்கும் காரணம் வேற ஆள் அப்படின்றத நிரூபிச்சு வந்து காட்டிட்டாங்க நம்ம நந்தினின்னு கூட வந்து சொல்லலாம். ஆனால் நிரூபிச்சு இவங்க சும்மா இருக்கக்கூடாது. இந்த நந்தினி இருக்காங்கல்ல, அவங்க வந்து இந்த ரேணுகாவுக்கு சரியான தண்டனையை வந்து கொடுக்கணும். முக்கியமாக அந்த அந்த இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவளை வந்து அடித்து தர தரன்னு இழுத்துட்டு போனால் இன்னும் சூப்பராக இருக்கும். ஏன்னா பண்ணுற தப்பை எல்லாத்தையும் பண்ணிட்டு அந்த இடத்துல நல்ல மாதிரி இந்த ரேணுகா ஒரு பக்கம் நடிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தோன்னாக்கா இந்த அர்ச்சனா இவன் என்ன பண்ணா அந்த கோயிலுமே வந்து பார்த்தோன்னாக்கா என்ன பண்ணிட்டு இருப்பாங்கனாக்கா நம்ம சூர்யாவுக்காக அங்கே வந்து பார்த்தோன்னா பூஜையை பண்ணுற மாதிரி வந்து இது பண்ணிட்டு இருப்பாங்க. அங்கே பண்ணும்போது தான் நம்ம எப்படியாவது இந்த சுந்தரவல்லி மனசில் இடம் பிடிச்சிட்டா போதும், அப்புறம் நந்தினியை வந்து அசால்ட்டாக அடித்து விரட்டிட்டு நாம் அந்த இடத்துக்கு வந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்காவாக ஒரு பிளான் போட்டுட்டு இருக்காங்க. அது வந்து பார்த்தோன்னாக்கா சுத்தமாக நடக்கவே கூடாது. நம்ம நந்தினி தான் நம்ம சூர்யாவுக்கு வந்து புருஷனாக இரு அதாவது பொண்டாட்டி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் வீடியோக்கு லைக் போட்டுக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, எவ்வளோ பிரச்சனை வந்தாலையும் நம்ம இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இப்போ நம்ம நந்தினி ஒரு முடிவெடுத்திருக்காங்க. என்னை விட்டால் போதும் வீட்டுக்கு ஓடிடுவேன்னு சொல்லிட்டு பிளான் போட்டுருந்ததை இந்த நந்தினி இப்போ திடீர்னு வந்து பார்த்தோன்னாக்கா குற்றவாளியை கண்டுபிடிச்சி அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பார்த்தோன்னாக்கா ஒரு எண்ணம் வந்திருக்கு. நம்ம நந்தினி வீட்டை விட்டு போவாங்களா இல்லை போக மாட்டாங்களான்றதை கமெண்ட் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.